வணக்கம் மக்களே, மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு அடுத்த அடியா ரெண்டு ஸ்டார் பவுலர்கள் காயமடைஞ்சிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சிஎஸ்கேக்கு நிகரா மும்பை இந்தியன்ஸ் அணியும் பேட்டிங் பவுலிங் யூனிட்டை ஸ்ட்ராங்காவே வச்சிருக்காங்க. இருந்தாலும் மும்பை இந்தியன்ஸ் அணி ஏலத்துல போட்டி போட்டு எடுத்த ரெண்டு ஸ்டார் பவுலர்கள் இப்ப காயமடைஞ்சிருக்காங்க. யார் அவங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இலங்கை அணி வீரரான தில்ஷன் மதுஷங்கா. இவர் பாத்தீங்கன்னா வங்கதேசம் அணிக்கு எதிரான போட்டியில காயம் அடைஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, தொடைப்பகுதியில ஏற்பட்ட காயத்தினால இப்ப அவர் சிகிச்சையில இருக்காரா. இவர் காயம் குணமாகி திரும்பவும் கிரிக்கெட் களத்துக்கு வரத்துக்கு குறைஞ்சபட்சம் ரெண்டு வாரமாவது ஆகும்னு சொல்லியிருக்காங்களா. அப்படி பார்க்கும்போது இப்ப வரைக்கும் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய முதல் கட்ட ஐபிஎல் தொடர்ல அவர் முழுவதுமா பங்கேற்க முடியாது அப்படின்னு தெரியுது. அதே மாதிரி மற்றொரு பந்து வீச்சாளரான ஜெரால்டு கோஸ்டியும் காயம் அடைஞ்சிருக்காரு. அவர் ஏற்கனவே மும்பை இந்தியன்ஸ் அணியோட இணைஞ்சிருந்தாலும் காயத்துக்கு சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காராம். கோட்ஸிக்கும் பாத்தீங்கன்னா ஸ்கேன்ல காயம் இருக்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கிறதுனால இரண்டு வாரங்கள் அவர் ஓய்வுல இருக்கணும்னு மருத்துவர்கள் அறிவிச்சிருக்காங்க. இதனால பந்து வீச்சுல மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு இப்போ பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. என்னதான் பும்ரா, ஜாசன், துஷாரா இப்படின்னு வேகப்பந்து வீச்சாளர்கள் கூட்டணி இருந்தாலுமே அவங்கள யாராவது ஒருத்தருக்கு தொடக்க போட்டியில காயம் ஏற்பட்டா மாற்று வேகப்பந்து வீச்சாளர்கள் கூட இல்லாத நிலையில மும்பை இந்தியன்ஸ் அணி இருக்காங்க. என்னதான் இளம் வீரர்களான அர்ஜுன் டெண்டுல்கர், ஆகாஷ் மத்வால் இருந்தாலும் அனுபவம் வாய்ந்த வீரர்கள் அப்படின்ற அடிப்படையில மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு இது பின்னடைவாதான் பார்க்கப்படுது. நன்றி, வணக்கம்.